வணக்கம் உறவுகளே, சித்தர் வாகடம் குருகுலத்துக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். குருஜி MahaYogi ஐயாட்ட வந்துட்டு இன்றைக்கு ஒரு புதிய தகவலை வந்துட்டு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இந்த தாந்திரீக வர்மம் என்றா என்ன? இந்த தாந்திரீக வர்மத்துக்கும் தாம்பத்திய உறவுக்கும் இடையிலான தொடர்பு என்ன? இப்ப நம்ம பார்த்தோம்னு சொன்னா சாதாரணமா வந்து வர்ம கலைகள் வந்துட்டு இருக்குது தானே, அது வந்து என்ன பண்ணும், வலிகளை போக்குறதுக்காக அது பயன்படுத்தப்படுது. ஆனாலும் கூட இந்த தாந்திரீக வர்மம் என்னதான் பண்ணுது? இந்த தாம்பத்தியத்துக்கும் இந்த தாந்திரீக வர்மத்துக்கும் இந்த தாந்திரீக வர்மத்துக்கும் வந்து என்ன தொடர்பு இருக்குது என்றதை நம்ம இன்னைக்கு MahaYogi ஐயாட்ட வந்து கேட்டு நம்ம ஒரு தெளிவை வந்துட்டு பெற்றுக்கொள்வோம். ஐயா, இன்றைக்கு வந்து இந்த தாந்திரீக வர்மம் என்றா என்ன என்றதை பத்தி புரிய வைங்கப்பா இன்றைக்கு.
ஓகே, தாந்திரீக வர்மம் பொதுவாக எல்லாருக்குமே வர்மக்கலையை பற்றி தெரியும். சமீப காலமாக கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா அது வந்துட்டு ஒரு பிரசித்தமான கலையாக வந்துட்டு பயன்படுத்தப்படுது. இந்த வர்மக்கலை எதுக்காக பார்த்தோம்னா இந்த வலி நிவாரணத்துக்காக, பெரும்பான்மையாக வலிகளுக்காக அது பயன்படுத்தப்படுது. எப்படி அடிபட்ட வலிகள், இடிபட்ட வலிகள், முள்ளந்தண்டு வலிகளுக்கு தான் அதிக அளவு பயன்படுத்தப்படுது. அதுக்காக நிறைய தட்டு வர்மம், படுவர்மம், தொடுவர்மம் இந்த மாதிரி வர்மங்கள் பிரிக்கப்பட்டு அதுக்கான வழிமுறைகள் நிறைய நூல்களில் சொல்லப்பட்டு வந்து அதை பின்பற்றுறாங்க. ஆனா இந்த தாந்திரீக வர்மம் என்கிறது வந்து ரொம்ப சூட்சமான ஒண்ணு. அது எப்படி சூட்சமானதுன்னா, இது வந்துட்டு எல்லா நூல்கள்லையும் வெளிப்படையாக சொல்லப்படல. இப்ப திருமந்திரத்துல இதை பத்தி சொல்லப்படுது, அதே மாதிரி திருமூலர் வேறு சில நூல்கள்ல இதை பத்தி சொல்லப்படுது. எப்படி சொல்லப்படுதுன்னா, இது ஒரு யோகமாக சொல்லப்படுது. என்னதுக்கான யோகம்? தாம்பத்திய உறவுக்கான ஒரு யோகம். அதாவது வந்துட்டு பெண்களோட வந்துட்டு உறவு கொள்ளும் போது பெண்களுக்கு வந்துட்டு ஒரு முழுமையான இன்பத்தை கொடுக்கறதுக்காகவும், அதே போல பெண்களுக்கு வந்துட்டு இந்த தாம்பத்தியத்துல நாட்டம் இல்லைண்டா அந்த நாட்டத்தை உண்டு பண்றதுக்கான ஒரு வித்தையாகவும், அதே மாதிரி பெண்களுக்கு கருக்கட்டல் அல்லது வந்துட்டு குழந்தையில குழந்தையின்மை பிரச்சனை இல்லை, அதாவது ஒரு ஒரு நோய் ஒரு குழந்தையை வந்துட்டு அங்கீனமான குழந்தையில தான் திருப்பி திருப்பி பெறுறாள் என்கிற மாதிரியான சூழல்ல வந்துட்டு அதுக்கான ஒரு தீர்வா இந்த தாந்திரிக வர்மா வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதை தாந்திரிக வர்மாவாக சொல்லாம தாந்திரிக யோகமாக சொல்லப்படுது. சரிதானே? அதனால இன்னைக்கு படிக்கிறவங்களுக்கோ மற்ற மற்ற கல்லூரிகளுக்கோ இதை வர்மக்கலைக்குள்ள கொண்டு வரது வந்துட்டு இயலாத காரியமா இருக்கும். காரணம் வந்து அதுக்கான நூல்களும் அதுக்கான பரிபாடலுக்கான விளக்கங்களும் அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியாது. வர்ம கூட தான் பரிபாடல்களை வந்துட்டு தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடியாதவங்களால நிச்சயமா சித்திரக்கலைகளை முழுமையான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள முழுமையான ஒரு தெளிவுக்குள்ள கொண்டு வர முடியாது. அப்ப இந்த தாந்திரீக வர்மா என்கிறது வந்துட்டு பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான உணர்வு மண்டலங்களை, உணர்ச்சி மண்டலங்களை தூண்டுறதுக்கான வழிமுறைகள். எப்படி தூண்டுறதுக்கான வழிமுறைகள்னா, சில மூலிகை தைலங்களை கொண்டு சில இடங்கள்ல வந்துட்டு தொடர்ச்சியான அழுத்தங்களை கொடுக்கறதன் மூலமாக அவங்களுக்குள்ள வந்துட்டு இந்த தாம்பத்திய ரீதியான, அதாவது உணர்வு ரீதியான ஒரு உந்துதலை உண்டு செய்யறது. பெரும்பான்மையா திருமணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்றதுக்கு பிறகு அல்லது இரண்டு குழந்தை பெற்றதுக்கு பிறகு பெண்களுக்கு வந்து இந்த தாம்பத்திய உறவுல வந்துட்டு நாட்டம் இருக்கிறது குறைஞ்சி போகுது. அதுக்கான காரணம் என்ன, அந்த குழந்தையை சுமக்கும் போது அந்த பெரிய பாரம் வயிற்றுல இருந்து நீண்ட காலம் அது சுமக்கப்படுறதுனால அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான குருதியோட்ட இடங்கள் தடை செய்யப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம அதிகளவான வலியை அவங்க குழந்தை பெறும் போது பெற்றுக் கொள்வாங்க. அதன் மூலமாக அவங்களால வந்து அவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய அழுத்தங்கள் குறைவடைஞ்சு அவங்களால வந்துட்டு தாம்பத்திய உறவுக்குள்ள வந்துட்டு வர்றதுக்கான நாட்டம் குறைவா இருக்கும், இல்லாம போகுது. அப்ப அதுக்குத்தான் மாற்று வழியாக இந்த தாம்பத்திய, அதாவது இந்த தந்திரீக வர்மாங்கிறது பயன்படுத்தப்படுது. அப்ப அதுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா சில வர்ம புள்ளிகள், இப்ப நூத்தி எட்டு வர்ம புள்ளிகள்ங்கிற பேர்ல வந்துட்டு பொதுவான வர்ம நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த வர்ம புள்ளிகளை தாண்டி இன்னும் சில சூட்சும வர்ம புள்ளிகளும் அதனுடைய இடங்களும் அதை எவ்வாறு கையாள வேணுங்கிற நுட்பங்களும் சொல்லப்பட்டிருக்கு. இது பாரம்பரியமாக வர கலைகள்ங்கிறதுனால எல்லா நூல்களும் எல்லா தந்திரங்களும் எல்லாருக்கும் கிடைக்கும்ங்கிறது இல்லை. அப்ப நம்ம திருமூலர் பாரம்பரியத்தை பின்பற்றி வந்திருக்கிறதுனால அந்த நூல்களும் அவங்க சொன்ன வழிமுறைகளும் அதை நம்ம முன்னோர்கள் கையாண்டு வந்த சூட்சுமங்கள் எழுதப்பட்டு நமக்கு தரப்பட்டிருக்கிறதுனால அந்த பயிற்சிகள் நமக்கு அது தெரியுது. ஸோ அதனால அந்த கலைகளை நம்ம வந்துட்டு உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு இலகுவாக்கப்படுது. அப்ப தாந்திரீக வர்மம் என்கிறது முழுக்க முழுக்க பெண்ணினுடைய உடல்நிலையை சீர் செய்கிறது. கருத்தரித்தலுக்காக இருக்கட்டும், தாம்பத்திய உறவுக்காக இருக்கட்டும், பாலியல் ரீதியான உணர்வுகளை உண்டு பண்றதுக்காக இருக்கட்டும், தெளிவா சொல்றேன்னா வந்து செக்ஷுவல் ஹார்மோன்ஸ் அந்த சுரப்பிகளை சுரக்கிறதுக்கு தேவையானது. அது மட்டும் இல்லாம குழந்தை பெற்றதுக்கு பிறகு பெண்களுக்கு வந்துட்டு இடுப்பு வலி, முதுகு வலி, முள்ளந்தண்டு வலி, மற்றது வயிறு பெருத்திருக்கிறது, சதை தொங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அப்ப அதுகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு பயிற்சி இந்த பயிற்சி. அப்ப இதை வந்துட்டு ரொம்ப சூட்சமாக வச்சிருந்தாங்க. ஏன்னா அது பெண்களுக்கு மட்டும்தானே இது. இப்ப சாதாரண வர்மக்கலை வந்துட்டு பெரும்பான்மையா ஆண்களுக்கு பயன்படுத்தப்படுறது, போர்க்களங்கள்ல வலிகள்ல துடிக்கிறவங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. அப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்ணுக்கான ஒரு கலைங்கிறதுனால இதை வந்துட்டு வெளிப்படையாக சித்தர்கள் பாடல்கள்ல படிக்கல, அதை வந்துட்டு மறைபொருளா படிச்சு வச்சிருக்காங்க, மறைவா வச்சிருந்தாங்க. அது சூட்சுமம் சூட்சுமமாக காதோடு காது வந்துட்டு பரவி வந்திருக்கு. அப்ப இது எல்லாருக்கும் திட்டத்துக்கான வாய்ப்பு இல்லை. இப்ப வந்துட்டு சமீபமாக வந்து கடைகளில் கிடைக்கிற நூல்கள் அடிப்படையில தான் இன்றைக்கு வந்துட்டு இந்த யோகங்களாக இருக்கட்டும், பயிற்சிகளாக இருக்கட்டும், சித்திர பாரம்பரியம் வந்துட்டு இன்றைக்கு கடைகளில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் மூலமா தான் தெரிய வாரதும் பயன்படுத்தப்படுறதுமா இருக்கே தவிர பாரம்பரிய ரீதியா பயன்படுத்தப்படுறது ரொம்ப குறைவு. அப்ப பாரம்பரிய ரீதியா பயன்படுத்துறவங்க வந்துட்டு இதுகளை வெளியில சொல்றதுக்கு தயாரும் இல்லை. ஏன்னா அவங்க ரகசியமாக வச்சுக்கிறாங்க. அப்ப நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு எல்லாருக்கும் பலன் பெறட்டும் அடிப்படையில் அதை செய்யறதுனால ஸோ அது வந்து நமக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு, நம்ம செய்யறோம். அப்ப தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. அப்ப தாந்திரீக வர்மாங்கிறது ஒரு வர்மக்கலை தான். அந்த வர்மக்கலை வந்துட்டு பெண்களினுடைய உடல் நிலையை சீர் செய்து அவங்கள வந்துட்டு ஆரோக்கியமான தாம்பத்திய நிலைக்கு கொண்டு வாரது, ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுக்கிறது. அது மட்டும் இல்லாம நீண்ட நேர ஒரு உறவுக்கு ஆண்களுக்கு இது வழித்துணையா இருக்கும். இதுதான் ரொம்ப ஹைலைட்.
பெண்களுக்கு வந்துட்டு இந்த வர்மாக்களை செய்யறதன் மூலமாக ஆணுக்கு ஒரு நீண்ட நேர தாம்பத்திய உறவை செய்யறதுக்கு இது வழிவகுக்கும். அப்ப அந்த வழிமுறையினால வந்துட்டு தெளிவான ஒரு தாம்பத்திய உறவு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கணவன் மனைவிக்குள்ள கிடைக்கிறது. அப்ப இது வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு கலை. குறிப்பா திருமணம் பண்ணின ஆண்களும் பெண்களும் கட்டாயம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு துறை. அதுலயும் இலங்கையில் இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும், தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கலைகள் இங்க இல்லாமலே போச்சு. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்துட்டு பரவலாக இந்த கலைகள் பயன்படுத்தப்பட்டு வருது. ஆனா இந்த மாதிரி தாம்பத்திய ரீதியான கலைகள், வர்ம கலைகள் வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள இல்லாட்டியும் வேற வேற மாநிலங்கள், வட மாநிலங்கள்ல பெரும்பான்மையா பயன்படுத்துறாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள கலாச்சாரங்கள் அடிப்படையிலையும் வேற வேற காரணங்களாலையும் இந்த கலைகள் வந்துட்டு உபயோகம் இல்லாம சும்மா தியானம் பண்றது, யோகம் பண்றதுன்ற பேர்ல தியானங்கள் தான் பெரிய அளவுல பண்றாங்களே தவிர இந்த உண்மையை வந்துட்டு எடுத்துக்கொண்டு வரதுக்கு யாரும் தயாரில்லை. இலங்கையில அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்ப இலங்கையில் இருக்கக்கூடிய தம்பதியினர் நீங்க தான் இந்த தாம்பத்திய வாழ்க்கையில வந்துட்டு ஒரு உண்மையான நாட்டம் இருக்கிறவங்கன்னா நீங்க நிச்சயம் அதை தெரிஞ்சு கொள்ள வேணும். உங்களோட மனைவியினுடைய ஆரோக்கியம் தான் உங்களுடைய சிறப்பான தாம்பத்தியத்துக்கு ஆணிவேர். உங்க மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய முழுமையான ஈடுபாடு தான் ஒரு ஆணுக்கு வந்துட்டு திருப்திகரமான வாழ்க்கையை அவன் இல்லத்துக்காக, அவன் தன் குடும்பத்துக்காக மேற்கொள்றதுக்கு துணையா இருக்கும். அப்ப இன்றைக்கு நம்ம சோசியல் மீடியால அதுல இதுல பார்த்துட்டு மற்ற பெண்களையும் மற்ற காட்சிகளையும் பார்க்கறதன் மூலமாக நம்மளோட சிந்தனைகள் வெளியாகிறதுக்கான காரணம் வீட்டுல வந்துட்டு நம்மட மனைவியோட நமக்கு ஒரு சிறப்பான உறவு இல்லைன்றதுதான் காரணம். வீட்டுல வந்துட்டு சிறப்பான உறவு நமக்கு இருக்கு, மனைவியினுடைய ஒத்துழைப்பும் அன்பும் அதுல இருக்கு நமக்கு வந்துட்டு சோசியல் மீடியால பாக்குறது வந்து நம்ம சிந்தனையே மாற்றாது. அப்ப இந்த அடிப்படையில இந்த தாந்திரீக வர்ம பயிற்சியை குறிப்பா இலங்கையில் வாழ் தமிழர்கள் நிச்சயமாக கற்றுத் தேர வேணும். அப்படி கற்றுத் தேர்வதன் மூலமாக உங்களோட வீட்டுல ஆரோக்கியமான ஒரு உறவு, ஆரோக்கியமான மனைவி, அழகான அன்பான குழந்தைகள் ஆரோக்கியத்தோட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான முழு வாய்ப்பும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க இறை சக்தி சார்ந்து மருத்துவம் சார்ந்து சொல்லப்பட்ட ஆன்மீக கோட்பாடு சித்தர்களாலங்கிறதுனால இதுல எந்த விதமான பாலியல் துஷ்பிரயோகங்களோ தவறுகளோ கிடையாது. அப்ப இதை நாங்க கலைகளையும் வந்துட்டு கணவன் மனைவியா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கற்பிக்கிறோமே தவிர மற்றவங்களுக்கு கற்பிக்கிறது இல்லை. கணவன் மனைவி இவங்கிறது உறுதியான மட்டும்தான் அவங்களுக்கு வந்துட்டு இந்த கலைகளை வந்து நாங்க கற்பிக்கிறோம். மற்றவங்களை கற்பிக்கிறதுல பிரியோசனம் இல்லை. சோ நான் இப்ப படிச்சுட்டு நாளைக்கு வந்துட்டு கல்யாணம் நடத்துறது இல்ல, நீ இப்ப படிக்கும் போதே அதை பயிற்சி பண்றதுக்கு உனக்கு ஒருத்தர் வேணும். உன்னுடைய மனைவியை வச்சுதான் நீ பயிற்சி பண்ணலாம். இது பயிற்சி பண்ணாம இந்த கலையை செய்ய முடியாது. எந்த கலையா இருந்தாலும் அந்த கலைக்கு ஒரு பயிற்சி வேணும். அப்ப நீங்க பயிற்சி பண்றதுக்கு வந்து உங்க வீட்டுல மனைவி இல்லைன்னா நீங்க பயிற்சி பண்ண முடியாது.
ஓ நிச்சயம்.
அதனால வந்துட்டு நிச்சயமா திருமணம் பண்ண இலங்கை வாழ் தமிழர்கள் வந்துட்டு இந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த கலைகளை வந்துட்டு பெற்றெடுங்க. அதாவது இந்த கலைகளை வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதன் மூலமாக உங்களோட வாழ்வியலை வந்துட்டு சீர் செஞ்சு ஆனந்தமான முழுமையான ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்றதுக்கான வழி வழியை தேடிக்கோங்க. ஸோ இது வந்துட்டு உலக நாடுகளில் இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இந்த கலையை தெரிஞ்சு கொள்றது விரும்புறாங்களா, அவங்க முன்னமே நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஸோ இருந்தாலும் இப்போ வந்து இதை வந்துட்டு முழுமையா தெளிவாகவே வெளிப்படையாகவே இந்த கலைகளை கொடுக்கலாம்ங்கிறதுக்காக அதை விளம்பரமாக நான் போட்டிருக்கிறேன். ஸோ தேவையானவங்க வந்துட்டு தொடர்பு கொண்டு நிச்சயமா நீங்க இந்த கலைகளை வந்துட்டு கற்றுக்கொள்ளுங்க. இதுதான் இந்த தாந்திரீக வர்மான்றதனுடைய அடிப்படை தத்துவம். அப்ப தாந்திரிக வர்மாங்கிறது முழுக்க முழுக்க பெண்கள் சார்ந்து பெண்களுக்கான உடல் ஆரோக்கியத்தை உடல் ஆரோக்கியத்தையும் தாம்பத்திய ரீதியான குழப்பங்களையும் நீக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற ரகசிய வர்ம புள்ளிகளும் அதற்கான தடவல் முறைகளும் அதற்கான தைலம் தயாரிப்பும் வழிமுறைகளும்.
பெண்கள்.
இதுதான் இந்த பயிற்சி நிலையில நீங்க கற்றுக்கொள்ள போறது. ஆசைப்படுறவங்க விளம்பரத்துல வந்துட்டு வாட்ஸ்அப் இலக்கம் யூடியூப்ல ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயும் இருக்கும், இலங்கை நம்பரும் இருக்கும், இந்தியா நம்பரும் இருக்கும். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு நீங்க தகவல்களை பெற்றுக்கொண்டு கட்டணம் செலுத்தி, ரொம்ப இலகு சின்ன ஒரு கட்டணம் நான் போட்டிருக்கேன், அதை தெரியப்படுத்தணும் உலகத்துக்குன்றதுக்காக வேண்டி. ஸோ அந்த கட்டணத்தை நீங்க செலுத்தி நீங்க நிச்சயமா இந்த கலையில கற்றுக்கொள்ளலாம். சரிதானே? இப்ப இதுல வந்துட்டு பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பாகம் மூணுன்னு அது level one, level two, level three இருக்கும். ஸோ லெவல் ஒன்னுக்கான பாடம் ரிப்போர்ட் இருக்கிறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அதை பின்பற்றுங்க, பாருங்க. அதன் பின்ன அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க போகலாம். சரிதானே? இப்ப தாந்திரிய வர்மாங்கிறது புரிஞ்சுதா?
உறவுகளே, உங்களுக்கு இப்ப வந்துட்டு MahaYogi ஐயா வந்து சொன்னது வந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். தாந்திரிக வர்மம் என்றா என்னன்றத இதை நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த இந்த தகவல் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கூட நீங்க எங்களுக்கு கமெண்ட்ல வந்துட்டு சொல்லலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் MahaYogi ஐயாவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.